ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரயம்பிகே தேவி நாராயணி நமோஸ்துதே. ஓம்கார பூர்விகே தேவி வீணா புஸ்தகதாரிணி வேதமாதா நமஸ்துப்யம் அவைத்தவ்யம் பிரயச்ச மே. லக்ஷ்மி லஜ்ஜே மகாவித்யே ஸ்ரதே புஷ்டிஸ்வேத்ருவே மகாராத்ரி மகாமாயே நாராயணி நமோஸ்துதே. ஜெய நாராயணி நமோஸ்துதே. ஜெய நாராயணி நமோஸ்துதே. இன்றைய தினம் நாம் காண இருப்பது 27 நட்சத்திரங்களுக்கான காயத்ரி மந்திரங்கள். நாம் பிறந்த உடனே நம் ஜாதகம் கணிக்கப்படும். அதில் நாம் பிறந்த நாள், நேரம், நட்சத்திரம், திதி போன்றவை குறிப்பிடப்பட்டிருக்கும். பொதுவாக நாம் பிறந்த நாளன்று கோவிலுக்கு சென்றாலும் அர்ச்சனை செய்யும் போது நம் நட்சத்திரம் மற்றும் ராசியைத்தான் கூறி அர்ச்சனை செய்வோம். இதிலிருந்து நம் ஜென்ம நட்சத்திரம் எவ்வளவு முக்கியமானது என்பதை உணரலாம். எனவே நாம் பிறந்த மாதத்தில் பிறந்த ஜென்ம நட்சத்திரத்தன்று கோவில் வழிபாடு செய்வது, அர்ச்சனை செய்வது மிகுந்த மேலான பலன்களை பெற்றுத்தரும். நாம் ஒவ்வொருவரும் நம் ஜென்ம நட்சத்திரத்தை தெரிந்து கொண்டு அதற்குரிய காயத்ரி மந்திரத்தையும் தெரிந்து கொண்டு தினமும் குறைந்தது 11 முறை ஜெபிக்க மேன்மையான பலன்களை அடைய முடியும். வாழ்க்கை முன்னேற்ற பாதையை நோக்கி செல்லும். இத்தகைய சிறப்பு வாய்ந்த 27 நட்சத்திரங்களுக்கான காயத்ரி மந்திரங்களை இன்று முதல் ஒவ்வொரு நட்சத்திர காயத்ரி மந்திரத்தை தெரிந்து கொள்ளலாம். இன்று நட்சத்திரங்களில் முதலாவதாக வரும் அஸ்வினி நட்சத்திர காயத்ரி மந்திரத்தை தெரிந்து கொள்ளலாம். அஸ்வினி நட்சத்திர காயத்ரி மந்திரம். ஓம் ஸ்வேதவர்ணாயை வித்மஹே சுதாகராயை தீமஹி தன்னோ அச்வனௌ பிரச்சோதயாத். ஓம் ஸ்வேதவர்ணாயை வித்மஹே சுதாகராயை தீமஹி தன்னோ அச்வனௌ பிரச்சோதயாத். இப்போது இந்த மந்திரத்தின் பொருள் விளக்கத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம். ஓம் என்றால் பிரணவ மந்திரம் மற்றும் பரம்பொருள். ஸ்வேத வர்ணாயை வித்மஹே என்றால் வெண்மையான நிறம் கொண்டவளே என்றும், சுதாகராயை தீமஹி என்றால் அமுதம் போன்ற கருணையை அருள்பவளே என்றும், தன்னோ அச்வனோ பிரச்சோதயாத் என்றால் அந்த அஸ்வினி நட்சத்திரம் எங்களை வழிநடத்தட்டும் என்பதாக பொருள். அஸ்வினி நட்சத்திரம் நட்சத்திரங்களில் முதன்மையானது.
அஸ்வினி நட்சத்திரத்தின் அதிதேவதை சரஸ்வதி தேவி ஆவார். அஸ்வினி நட்சத்திரத்தின் அதிபதி கேது பகவான் ஆவார். அஸ்வினி நட்சத்திரம் மேச ராசியில் வருகிறது. அதிபதி செவ்வாய் பகவான் ஆவார். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் விரைவாக முடிவெடுப்பார்கள், ஆற்றல் மிக்கவர்கள், தலைமை பண்பு கொண்டவர்கள் மற்றும் மருத்துவத்துறையில் சிறந்து விளங்கக்கூடியவர்கள். ஒருவர் தன் ஜென்ம நட்சத்திரத்தின் காயத்ரி மந்திரத்தை தினமும் உச்சரித்து வந்தால் அது கிரகங்களின் தீய பார்வைகளிலிருந்து காத்து தெய்வ கடாட்சத்தை உண்டாக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் இந்த மந்திரத்தை தினமும் குறைந்தது 11 முறை உச்சரித்து வாழ்வில் முன்னேற்றத்தையும் மகிழ்ச்சியையும் பெறலாம். தினமும் அன்றைய நாளுக்குரிய நட்சத்திர காயத்ரி மந்திரத்தை அனைவருமே உச்சரிக்கலாம். இதனால் நாம் செய்த பாவங்கள் குறைந்து தெய்வ கடாட்சம் ஏற்படும். இன்றைய தினம் அஸ்வினி நட்சத்திரம் ஆதலால் என்னுடன் சேர்ந்து நீங்களும் இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். ஓம் ஸ்வேதவர்ணாயை வித்மஹே சுதாகராயை தீமஹி தன்னோ அஸ்வனௌ பிரச்சோதயாத். ஓம் ஸ்வேதவர்ணாயை வித்மஹே சுதாகராயை தீமஹி தன்னோ அஸ்வனௌ பிரச்சோதயாத். சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணமஸ்து.